நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். நிறைய மகேந்திரா டிராக்டர்கள் ஒரே இடத்திலிருந்து விற்பனைக்கு வந்திருக்காங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நிறைய மகேந்திரா டிராக்டர்கள் ஒரே இடத்திலிருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இடம் பெரம்பலூர் மாவட்டத்தில் மகேந்திரா ஷோரூம்லேருந்து தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மகேந்திராவில் சர்பஞ்ச் மாடல் வண்டி, பூமிபுத்ரா மாடல் வண்டி, யுவோ மாடல் வண்டி, அர்ஜுன் மாடல் வண்டி எல்லா வண்டியுமே விற்பனைக்கு இருக்குங்க. மாடல் மற்றும் விலை விவரங்கள் எல்லாமே தெரிந்து கொள்ள தொடர்பு எண் இந்த வீடியோவோட டைட்டிலே கொடுத்துருக்காங்க, டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர் மற்றும் அனைத்து விதமான உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.